ஹலோ மக்களே, வணக்கம். இன்னைக்கு எபிசோடில் விஜய் சேதுபதி யாரை வெளில அனுப்ப போகிறான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பிரஜனை எப்படியோ காப்பாற்றி விட்டுட்டாப்ல, ஒரு நண்பன் மச்சான், அதனால் காப்பாற்றி விட்டுட்டாப்ல விஜய் சேதுபதி. இப்போ யார் வெளில அனுப்புகிறாங்கன்னு சொன்னாக்கா கெமியை தாங்க வெளில அனுப்புகிறாங்க. 2 கார் வருது, அந்த காரில் கெமி ஒரு பக்கமும் இன்னொரு காரில் வந்து பிரஜன். இதில் யார் எலிமினேட் ஆகுறாங்களோ அந்த கார் வெளியிலேயே நின்றும், எலிமினேட் ஆகாதவங்க உள்ளே வந்துடும். அந்த கார் திருப்பி வெளியில் போயிட்டு திருப்பி உள்ளே வருது. இதுக்கு அந்த அம்மா சாண்ட்ரா அச்சா அச்சான்னு ஒரே அச்சச்சான்னு ஒரே அழுக. அந்த அம்மா எப்படியோ விஜய் சேதுபதி காப்பாற்ற போகிறான்னு தெரியும் அவங்களுக்கு, தெரியாமலாம் கிடையாது. கெமியை தான் பாவம், கெமியை தூக்கிட்டாங்க. சரி ஓகே, ரம்யா ஓட்டிங் கம்மியாக தான் இருந்தாங்க. பட் எதிர்பார்க்காத விதமாக இன்னைக்கு கெமியை தூக்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஏதோ ஷூட்டிங் இருக்காமா, அதுக்காக வந்து கெமியை தூக்கிட்டாங்க. ஆனால் வந்து பிரஜன் வெளில போகாதது நமக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப ஓவராக பேசிட்டாப்புல. ஆனால் மன்னிச்சு விட்டுருவாப்புலன்னு தான் தோணுச்சு. அதே தான் பண்ணியிருக்காப்புல. மச்சானை மன்னிச்சு விட்டுட்டாரு விஜய் சேதுபதி. நீதி பக்கம் இல்லை, நண்பன் பக்கம் தான் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு புரிய வச்சுட்டாங்க எல்லாருக்கும். இது நம்ம ஒரு கணக்கு, நம்ம வந்து இந்த ஓட்டிங்ல இதுலலாம் பார்த்து நம்ம கணக்கு போடுறோம். ஆனால் அது வேறு மாதிரி முடிஞ்சிருது. ஓகே பாய், அடுத்த வந்து.